வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். சேரர், சோழர், பாண்டியன்னு சொல்லி 3 வேந்தர்கள் இருந்தாங்க, பெருவேந்தர்கள் இருந்தாங்க, பெரு நிலப்பரப்பை ஆண்டவர்கள் சொல்லி. ஆனால் இதை தவிர குறு நிலப்பரப்பை ஆண்ட குறுநில மன்னர்களும் இருந்தார்கள். அந்த மன்னர்களில் சில பேர் வந்து மிக பெரும் வள்ளல்களாக இருந்தார்கள். அவர்களில் ஒருத்தர் தான் பாரி. அப்படிப்பட்ட வள்ளல்களுடைய பெயர்களால் அமைந்த ஊர்களை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். பாரி வந்து சொல்லற்கரிய வள்ளல் தன்மை உடையவராக இருந்தார். அதனால தான் இவர் வந்து கபிலர் வந்து சொன்னார், கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பார் இல்லை. அதான் பாரிங்கிறது அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. வள்ளல்ங்கிற பேருக்கு இன்னொரு பெயர் வந்து பாரி அப்படிங்கிற அளவுக்கு அந்த காலத்தில் பாரியுடைய புகழ் எல்லா இடத்துலையும் பரவி இருந்தது. அவருடைய நாட்டில் வந்து பரம்பு நாடுன்னு சொல்லுவாங்க. பரம்பு மலையும் அதனகத்தே உள்ள சில கிராமங்களும் கொண்டதுதான் பாரியுடைய அரசு. ரொம்ப சின்ன அரசு. அங்கே வந்து பாரீஸ்வரம் அப்படிங்கிற ஒரு சிவாலயம் இவர் எடுத்த திருக்கோவிலாக கருதப்படுது. இந்த காலத்தில் வந்து பிரான்மலை அப்படின்னு சொல்கிறோமே, அதுதான் அந்த காலத்தில் வந்து பாரிமலையாக இருந்தது, பரம்பு மலையாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே மாதிரி பாரி போல ஆய் அப்படின்னு சொல்லி இன்னொரு பெரிய வள்ளல் குறுநில மன்னர் இருந்தார். புதிய மலைக்கு அண்மையில் இருந்த நாட்டை வந்து ஆய் அப்படிங்கிற குலத்தார் ரொம்ப நாளாக ஆண்டுகிட்டு இருந்தாங்க. வரலாற்று சங்க காலத்து இலக்கியங்கள்லாம் படித்தா நமக்கு தெரியும். அதில் வந்து ஆய் அண்டிரன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப பெரிய புகழோடு வழங்கினார். அவர் காலத்தில் வந்து ஆய்க்குடி அப்படிங்கிற ஊர் வந்து சிறப்பான ஊராக இருந்தது. அது இவருடைய பெயரை வச்சு வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சிக்க முடியும். இந்த ஊர் வந்து இன்னைக்கும் பொதியமலை சாரல்ல ஆய்க்குடி அப்படிங்கிற பெயரில் அந்த ஊர் வந்து இருக்கு. இந்த மாதிரி காரி அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் இருந்தார். ஒரு பெரிய வள்ளல் ஒருத்தர் இருந்தார். கடை வள்ளல் எழுவரில் காரி என்பான் அவன் சிறந்த குதிரை வீரன் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்க இலக்கியத்தில் வந்து அவருக்கு பேர் வந்து மலையமான் திருமுடிக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. சேலம் நாட்டை சேர்ந்த நாமக்கல் வட்டத்தில் கார்குடி அப்படிங்கிற ஊர் இருக்கு. அது அந்த சிற்றரசரோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாசனங்கள்ல வந்து அந்த ஊருக்கு பேரு திருக்காரிக்குடி அப்படின்னு வழங்குகிறது. சேலம் நாட்டில் காரிமங்கலம் அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. இதே மாதிரி பாரி, ஆய், காரிக்கு அப்புறம் ஓரி அப்படின்னு இன்னொருத்தர் இருந்தார். இந்த திருமுடிக்காரியுடைய பெரும் பகைவனா ஓரி இருந்தார். அவரும் வந்து வில்வித்தையில வந்து ரொம்ப சிறந்தவர், சிறந்த கொடையாளர். வல்வில் ஓரி அப்படின்னு அந்த காலத்துல வந்து அவருக்கு வந்து பேர் வச்சிருந்தாங்க. கோவை மாவட்டத்தில் பவானி வட்டத்தில் ஓரிசேரி அப்படின்னு ஒரு ஊர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அந்த ஊர் வந்து இந்த கடையேழு வள்ளல்கள் காலம் கடந்த பின்னால குமணன் அப்படின்னு சொல்லி ஒரு அரசர் இருந்தார். அந்த குமணன் வந்து மிகப்பெரிய வள்ளலாக திகழ்ந்தார். அவர் ஆட்சியில் வந்து குமணன் வாழ்ந்த ஊரே வந்து குமணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் பிற்காலத்தில் வந்து கொழுமம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. கோவை மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை வட்டத்தில் கொழுமம் ஒரு சிற்றூராக இன்று வரைக்கும் காணப்படுகின்றது. கோயம்புத்தூருக்கு ரொம்ப அண்மையில் வள்ளலூர் அப்படிங்கிற அழகிய பெயருடைய ஊர் ஒன்று இருந்தது. அங்கே உள்ள சிவன் கோயிலுக்கு தேனீச்சுரம் அப்படிங்கிறது பேர். உலகளந்த பெருமாள் கோயிலும் அங்கே வந்து இருக்கு. பழைய பேரூர் நாட்டைச் சேர்ந்த இவ்வள்ளலூர் அன்னதான சிவபுரி அப்படின்னு சொன்னாங்க. அன்னதானத்தால் அழியா புகழ் பெற்ற வள்ளல் ஒருத்தர் இருந்த காரணத்தினால தான் அந்த ஊருக்கு வந்து வள்ளலூர்னு பேர் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த ஊர் வந்து வெள்ளலூர் அப்படின்னு அழைக்கப்படுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கோயம்புத்தூர் பக்கத்தில் இந்த LNT பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பைபாஸு வெள்ளலூருங்கிற ஊரை கடந்து போகுது. அந்த ஊருடைய அந்த காலத்து பெயர் வந்து வள்ளலூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தகவலுடன் இன்றைய நாளை முடித்துக் கொள்வோம். இன்னும் தொடர்வோம் என்று கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.